நீங்கள் இப்போது லாரன்ஸு, raghava lawrence தான் முதல்ல என்ன பண்ணார், இதே போல் பண்ண ஆரம்பித்தார். பண்ண ஆரம்பித்து ஒரு என்ஜிஓவை பதிவு பண்ணார், அறக்கட்டளையை பதிவு பண்ணார். அறக்கட்டளையை பதிவு பண்ணால் கோடிக்கணக்கான ரூபா வந்து குவிஞ்சிருச்சு. யாருக்கு? லாரன்ஸுக்கு.
லாரன்ஸுக்கு.
பணம் கோடிக்கணக்காக வந்த பிறகு அவரை திக்கு திக்குமுக்காடி போனார். திக்குமுக்காடி போன பிறகு இதை நம்ம இந்த இத்தனை காசையும் நம்ம தொண்டு நிறுவனத்து வழியாக இனாம் செஞ்சோம்னா, பிரசவத்துக்கும் பள்ளி மாணவர் மாணவி எல்லாம் செஞ்சோம்னா ரஜினி கமலுடைய வெறுப்பை, சினிமாத்துறையினுடைய வெறுப்பை நம்ம மேலே அதிகமாக வந்துடும். இவனோட எம்ஜிஆர் அவன் நம்மளே ஒரு பைசா எவனுக்கு கொடுக்கறதில்ல, ரஜினி கமல் ரெண்டு பேரும் ஒருத்தரும் கொடுக்கறதில்ல, விஜய் அஜித் கொடுக்கறதில்ல, இவன் என்னது கொடுக்குறான்? இப்படி ஒரு ஒரு வெறுப்பு வந்துடும்.